Hi, good morning. இன்றைக்கி நாங்கள் ரொம்ப நாள் கழித்து ஐக்கியாவுக்கு வந்திருக்கோம். யூஸ்வலாக கனடாவில் வந்து நாங்கள் எட்மாண்டனில் இருந்தோம்ல, ஸோ அங்கே வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே ikea இருந்தனால அடிக்கடி போயிட்டு வந்தோம். கிச்சனரில் இருந்த பக்கம் கூட பர்லிங்டன் போனோம். ஆனால் இங்கே வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப தூரம் கனடாக்குள்ளே. அதனால் மிச்சிகனில் வந்து ஒரு ikea இருக்குது. ஸோ சும்மா விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு 1 ஹவருக்கு மேலே ஆகுது. ஸோ வந்து சேமாக தான் இருக்கும் கனடாலையும் யூஎஸ்ஏலையும். பட் ப்ரைஸ் மட்டும்தான் வந்து டிஃபர் ஆகும். ஏன்னா எக்ஸ்சேஞ்ச் ரேட் வந்து அதிகமாக இருக்கும்ல. இப்போ இது பார்த்தீங்கன்னா $5னா கனடாலையுமே $5 அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் $1, $2 அந்த மாதிரி குட்டி குட்டி அந்த கிச்சன் ஐட்டம் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. என்ன இங்கே பக்கத்தில் இருக்கனால நாங்கள் இங்கே வந்தோம். பர்லிங்டன் போனால் ரொம்ப நேரம் ஆகும், 4 மணி நேரத்துக்கு மேலே. ஸோ அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. பேக்கிங் டிஷ்ஷு இதெல்லாம் இருக்குது. எல்லாமே $5. கிச்சன் ஐட்டம் வந்து நாங்கள் மோஸ்ட்லி இங்கே வாங்கினதில்லை. ஏதாவது ஆர்கனைசர் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம். ஸோ இதெல்லாமே கிச்சன் ஸ்டஃப்ஸ் தான் இங்கே இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் கூட்டமே இல்லை இன்றைக்கி. நாங்கள் வந்து இன்றைக்கி வீக் டேஸில் தான் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கண்டெய்னர்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ அதை தான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாமே கிளாஸ் கண்டெய்னர். ஒரு டைம் கீழே விழுந்துச்சுன்னா அவ்வளோதான். ஆனால் நல்லா கெட்டியாக இருக்குது, ஹைட்டாகவும் இருக்குது. ஒரு 2 லிட்டர் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சும்மா பார்த்துட்ருக்கோம். மெயினாக எதுவும் வாங்குற ஐடியா இல்லை. ஏதாவது 1-2 வாங்கலாம் அப்படின்னு தான் இருக்கோம். சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்திருக்கோம். கிளாஸ் வேர்லாம் வந்து ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குது. அந்த லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து இங்கே வாங்கியிருக்கோம். அதெல்லாம் ஒர்த்தாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் கிச்சன் ஃபுல் செட்டு இருக்கும்ல, குக்கிங் செட்டு, அதெல்லாமே $50 அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா ஐக்கியாக்குள்ளே வந்துட்டால் நம்ம சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. பாத் மேட்டெல்லாம் வந்து ஆல்ரெடி நாங்கள் இந்த கனடாவில் வாங்கினோம். குவாலிட்டியுமே அந்த அளவுக்கு நல்லா இல்லை. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறது வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. $20க்கு மேலே போட்டோம்னா நல்லா இருக்குது. $3லாம் வந்து சும்மா தான். ஆனாலுமே $3க்கு வந்து இங்கே கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா $10 அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். $1 தான். கனடாலேயும் $1 தான், இங்கேயுமே வந்து $1 தான். குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப நாளாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது இருக்கலே விலை கம்மியான பொருள் தான் <laughs> இதுதான் சொல்லலாம். ஒரு சில ஐட்டம் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து இது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த பிளேட்லாம் இருக்கும்ல, அதெல்லாமே $1க்கு வந்து கிடைக்கும். லைட்டிங்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டுன்னு. இதெல்லாம் வந்து கார்பெட்டு விதவிதமாக வச்சுருக்காங்க. ஆனால் USAல வாங்கிட்டு நாங்கள் கனடாக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு வந்து டேக்ஸ் பே பண்ணணும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே. அதனால் ஒரு நாங்கள் 4 பேர் வந்திருக்கோன்னா ஒரு ஆளுக்கு மினிமம் ஒரு $50க்குள்ளே தான் வாங்கணும். அதுவும் ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்கு மேலே வந்து வாங்கக்கூடாது. ஸோ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இப்போ வந்து மாறி இருக்குது பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு. ஸோ சும்மா பார்த்துட்டு இருக்கோம் எப்படி எப்படிலாம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் ஆச்சு நாங்கள் ikea வந்துட்டு. இங்கே பாருங்கள், நம்ம ஊர் அந்த சிமினி விளக்கு இருக்குல்ல, அது மாதிரி எல்லாமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. காளான் மாதிரி அந்த நைட் லேம்ப்லாம் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த லைட்டிங்லாம் பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. கிளாசெட்டு, ட்ராயர் இதெல்லாமே வந்து IKEAல ஒரு 150 to 200 டாலருக்குள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து ஒன்று வாங்கினோம், ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் வால் டெக்கர் ஐட்டமெல்லாம் இந்த சைடு வச்சுருக்காங்க. மினிமம் $10 ஸ்டார்ட் ஆகுது. வால் கிளாக்லாம் பாருங்கள், $4 இருக்குது. இந்த சைடில் கொஞ்சம் விலை அதிகம், $25 அந்த மாதிரி. ஆனால் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நாங்கள் வாங்கியிருக்கோம், அதனால தான் சொல்கிறேன். ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வந்து இங்கே ஒர்த்து இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பயங்கர எக்ஸ்பென்சிவ். நீங்கள் டாலரமாக போனாலே பார்த்தீங்கன்னா $3 $4க்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபோட்டோ ஃப்ரேமே கிடைக்கிது. $5க்கு வந்து அந்த ஃபேமிலி ஃப்ரேமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த வால் டெக்கர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த ஃப்ளவர் அழகாக இருக்குது. $45 வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் $20, $12, $13 அந்த மாதிரி இருக்குது. நம்ம எதை வாங்கன்னு தெரியாது இங்கே வந்துட்டோம்னா, அதுதான் வந்து பெரிய இது. அதுக்கப்புறம் இது குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இங்கே வாங்கணும்னு அவசியம் இல்லை. டாலரமாலே வந்து நல்லதாகவே கிடைக்கிது. இதெல்லாமே ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸு. அந்த பிளான்ட்ஸுக்கு தனி காசு, கீழே வச்சுருக்கிற அந்த பாட்டுக்கு தனி காசு. அது பார்த்து தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே லைவ் பிளான்ட்ஸுமே வந்து இருக்குது. பேத்தோஸ் அது மாதிரி நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. என்னன்னா நாங்கள் வந்து இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியாது. பிளான்ட்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எதுவுமே வந்து பார்டரில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் சும்மா மட்டும் பார்க்கலாம். இதே மணி ட்ரீ தான் நாங்களும் வாங்கி வச்சுருக்கோம் கொலசாந்தியிலேருந்து.
Map.
Map எதுக்கு?
Find the entrance.
சரி, என்ன வாங்கின நீங்க?
I don't know.
You don't Noah? ஒன்றுமே இல்லையா உனக்கு தேவையானது?
I draw. Da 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 da.
okay, சரி, கோ கோ கோ, அம்மா வரேன். நான் இந்த அங்கே மட்டும் பார்த்து வரேம்மா.
Hamster.
வெயிட் பண்ண அம்மா, இந்த அது ஒன்று பார்த்துட்டு வரேன்.
போன தடவை காஸ்ட்கோல வாங்கினதை ரிட்டர்ன் பண்ணிட்டு இதை வச்சுக்கலாம்.
அது என்ன அதுன்னு அது
ஃபுல்ட்டு தான்.
அதான் ரொம்ப சின்னதாக இருக்குது.
இல்லை, குயின் சைஸ் தான். அவங்க வந்து அவ்வளோ காம்பேக்டாக மடிச்சு வச்சுருக்காங்க.
நாங்கள் வாங்க வேண்டியதை எடுத்துகிட்டு செல்ஃப் செக் அவுட்டுக்கு வந்து போயிட்டுருக்கப்ப இடையில வந்து ஒரு சாக்லேட் பார் வச்சுருந்தாங்க. ஒரு பிராண்டு இது கூட கிடையாது, $2 போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் மஹி எடுக்க போனால் அவங்க அப்பா வந்து வேணாம் வேறு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டோர் பிளான்ட்ஸ் தான் வந்து இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. எப்படியும் ஒரு $100 இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ அப்படியே நாங்கள் வந்து செல்ஃப் செக் அவுட்டுக்கு போகிறோம். அங்கே வந்து க்யூ நின்றுட்டு தான் இருக்குது. ஸோ அங்கே முடிச்சுட்டு நாங்கள் லஞ்சு சாப்பிட்றதுக்காண்டி ஹிப்பாச்சி கிரில் அண்ட் பஃபட்னு சொல்லிட்டு ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். என் பையனுக்கு வந்து ரொம்ப நாளாக sushi சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஸோ அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். நம்ம வந்து எப்போவுமே காஸ்கோவில் சாப்பிடுவோம். ஸோ இந்த தடவை ஒரு சேஞ்சுக்காண்டி இங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். உள்ளே பாருங்கள், ஒரு அழகாக இருக்குது. மீனெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்காங்க, மீன் தொட்டி மாதிரி. ரொம்ப லைவ்லியாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி சைனீஸ் இல்லைன்னா ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க சீ ஃபுட் வந்து அவங்களோட ஃபேவரேட் இல்லை, அதனால் அந்த தீமில் வந்து இருக்கும். ஸோ ரெஸ்டாரண்ட் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ லஞ்ச் பஃபட் தான் நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். என்னோடய ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ணுறதுக்காக லைனில் நின்றுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இந்த ஹோட்டலில் இருக்கிற ஒவ்வொரு இதையும் வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். டெக்கரேஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்து மண்டே டு ஃப்ரைடே வந்து லஞ்ச் பஃபட் வந்து $13.59, டின்னர் வந்து $18 என்னமோ போட்டிருக்காங்க. ஸோ வந்து இங்கே வந்து கேட்குறாங்க கிட்ஸுக்கு வந்து ஒரு அண்டர் 5 இயர்ஸ் வந்து ஆஃப் ப்ரைஸு, ஒரு 6 இயர்ஸ்க்கு மேலே போச்சுன்னா ஒரு 75% வந்து வாங்குறாங்க.
இவனுக்கு வந்து $8 தான்மா.
மைக்கா?
அவனுக்கு.
சரி.
3 to 6 years தான். 6 10+ இருந்தால் ஃபுல்லு. சரி வாங்க போகலாம்.
பஃபட் லஞ்ச் மெனுவில் என்னென்ன ஃபுட் ஐட்டம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ரோவில் இருக்கிறது எல்லாமே ஃப்ரைடு ஐட்டம் தான். ஃப்ரைடு பன்னு, டம்ப்ளிங்கு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, அந்த மாதிரி எல்லா ஐட்டமே இருக்குது. ஃப்ரைட் சிக்கனு, சாசேஜு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து வச்சுருக்காங்க. நான் இதில் ஒன்று போல் வந்து சாப்பிட மாட்டேன். ஸ்டீம் பண்ணது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கேன். ஸோ இதில் பாருங்க, ஸ்டீம் பண்ண ஷ்ரிம்ப் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு டைம் வந்து எடுத்துக்கலாம். ஹாட் டாக் இருக்குது, அது வந்து வேணாம். இது வந்து மாஷ்டு பொட்டேட்டோ வச்சுருக்காங்க. அப்புறம் இது ஏதோ கறி மாதிரி இருக்குன்னு தெரியல. இதில் வந்து மேக் அண்ட் சீஸ் வந்து இருக்குது. எனக்கு பிடிக்கும், அதனால் லைட்டாக மட்டும் நான் எடுத்துக்கிறேன். கிரில்டு போர்க்கு இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் எடுக்கலை. இதுதான் ஸ்பெஷல் ஐட்டம் ஹிப்பாச்சி சிக்கன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹனி கார்லிக் சிக்கன் மாதிரியே இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணலான்ட்டுன்னு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன்.
இது வந்து கிராப் சீ ஃபுட்டில் இது வந்து ஃபேக் கிராப் தான், ஒரிஜினல் கிடையாது. ஏன்னா ஒரிஜினல் வந்து இந்த மாதிரி இருக்காது பாருங்கள், வெறும் இது மட்டும் இருக்குது. அதனால் அது வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இந்த சைடு வந்து ப்ராக்கோலி இருக்குது, பொட்டேட்டோவில் ரெண்டு விதமாக வச்சுருக்காங்க, ஃப்ரைடு பண்ணது அது மாதிரி இருக்குது. அப்புறம் மஷ்ரூம் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஹெல்த்தி ஆப்ஷன். அதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். சூப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சோஸ் சூப்பு அந்த மாதிரி இருக்குது. இது கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணலாம். நிறைய கார்ன்ஃப்ளவர் போட்டிருப்பாங்க போல இருக்குது, நல்லா க்ரீமியாக இருக்க மாதிரி இருக்குது. தமிழுக்கு இந்தியன் ஃபுட்டை விட இந்த மாதிரி ஜாப்பனீஸ், கொரியன் ஃபுட்டெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பாருங்கள், அவன் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான். ஸோ நானும் வந்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு பசிக்கலை, அதனால் கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. $14 வந்து ஓகே தான். நிறைய ஃபுட் ஐட்டம் இருக்குது. ஸோ டேஸ்ட் வைஸ் வந்து ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது.
Yummy? Chop chop.
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஷெல்லு தான். எப்போ நாங்கள் பஃபெட் சாப்பிட போனாலும் இதை மட்டும் நிறைய வச்சு சாப்பிடுவேன், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் வீட்டிலலாம் வாங்கி சமைக்க மாட்டோம்ல, அதனால இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் நிறைய எடுத்து சாப்பிட்றது. அதுக்கப்புறம் மீன் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்டீம்டு தான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து நல்ல ஃபுட்டு தான், அதனால் அதுவும் வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நூடுல்ஸில் வந்து சீஸ் நூடுல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து என்ன ஸ்டைலுன்னு தெரியல, சாதாரணமாக நம்ம வீட்டிலலாம் செய்வோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு நூடுல்ஸ் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் சிக்கனில் ஒரு வெரைட்டி தான், கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி பார்த்தது தான், இந்த சைடு வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே தான் இருக்குது. இது ஹனி கார்லிக் சிக்கன், அது வந்து கொஞ்சமாக நான் வந்து எடுத்துட்டேன். வந்து நான் செகண்ட் ரவுண்ட் வந்து சாப்பிட போகிறேன். சிக்கன் வந்து ஊசியில் குத்தி குத்தி வச்சுருக்காங்க, பார்க்க நல்லா இருக்குது. சரி, டேஸ்ட் பண்ணால் தெரியும் எப்படி இருக்குன்ட்டுன்னு. லசாங்க மாதிரி சீஸ் போட்டு கீரையில் வந்து ஸ்பினாச்சில் செஞ்சுருக்காங்க. ஸோ அது வந்து நான் அந்த காஸ்கோல்லாம் சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி கிராப்லேயே இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து சாப்பிட்றலாம்.
That one.
எது?
கொஞ்சமா எடுத்துக்கோ tamil, கொஞ்சமா எடு. ஆ, குட் ஜாப். போதுமா? எல்லா ஐஸ்கிரீமும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்கோ. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுடா.
Mama.
சூசிலாம் வந்து தனியாக வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ வெரைட்டியில் இருக்குது. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் வந்து அந்த காஸ்கோவில் sushi செஞ்சு வச்சுருப்பாங்க, அப்போ வந்து சாப்பிட்ருக்கோம். அப்புறம் நிறைய ரெஸ்டாரண்ட்லேயுமே சாப்பிட்ருக்கோம். ஸோ நான் ஒரு 3 பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து கேக் பாருங்கள், டெசர்ட்டில் வந்து இருக்குது. குட்டி குட்டி கேக்காக இருக்கும்ல, தேங்காய் பன்னு அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. குக்கி எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து பசங்களோட ஃபேவரட் ஜெல்லிலாம் வந்து இருக்குது. அப்புறம் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இருக்குது, கேண்டலூப்பு, மெலன் இதெல்லாமே இருக்குது. சேலடுமே இந்த சைடு இருக்குது. நான் வந்து ப்ரோட்டீனுக்காண்டி எக்கு மட்டும் கொஞ்சோண்டமாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் குக்கும்பர் சேலடு, அது கூடவே வந்து ப்ராக்கலி சேலடு இதெல்லாமே இருக்குது. அதுக்கு நம்ம டாப்பிங்ஸ் போடுவோம்ல, அதெல்லாம் வந்து சைடில் வச்சுருக்காங்க. நானும் கொஞ்சமாக சேலட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இவ்வளோ ஐட்டம் இருக்கறனால கொஞ்சோண்டு சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லான மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய ஆயில் வந்து இங்கே யூஸ் பண்ணுறாங்க. சூசியில் வந்து ஆயில் இருக்காது. மித்த ஃப்ரைட் ஐட்டம் எல்லாத்துலேயுமே வந்து ஆயில் அதிகமாக இருக்கும். ஒரு 3 ரவுண்டு ஃபுட்டு சாப்பிட்டேன். அதுக்கு மேலே சாப்பிட முடியல. சரி கடைசியாக டெசர்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கேக் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். tamil உனக்கு வேணுமா?
I want to go free spoons.
Ice cream. Food item காலி ஆக ஆக வந்து ஃபில் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆவி பறக்குது பாருங்கள். இந்த சைடும் வந்து நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஃபேமஸான restaurant தான் நினைக்கிறேன். ஏன்னா கூட்டமும் வந்து அதிகமாக இருக்குது. நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வேறு ரெஸ்டாரண்ட் இல்லைன்னா கடைசியில் தான் பில் பே பண்ணணும். இங்கே வந்து முதல்லையே வந்து நம்ம பில் பே பண்ணுறதுனால சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், குழந்தைங்க வந்து கேட்ச் பண்ணுறதுக்காண்டி கேண்டீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.